வம்புக்கும் போறதில்லை, தும்புக்கும் போறதில்லை. நம்ம ஏகேவுக்கு திருப்பூர்ல மாஸ். கார் ரேஸ்ல வெற்றி கொடியை நாட்டின அஜித் குமார் இப்போது துப்பாக்கி சுடும் பயிற்சி. துபாயில 24H கார் ரேஸ்ல 3வது இடத்தை பிடிச்சு இந்தியாவுக்கே பெருமை சேர்த்த நம்ம தல. சினிமாவை தாண்டி ரேஸ், போட்டோகிராபி, இப்போ துப்பாக்கி சுடுதல்லன்னு ரொம்ப பிஸி. இந்த முறை நம்ம திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவில் கொங்கு நாடு ரைஃபிள் கிளப்ல தான் பயிற்சி. உதவியாளர் சுரேஷ் சந்திரா வெளியிட்ட வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல தீயா பரவுது. அது மட்டும் இல்லாம 2022ல மாநில அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டியில 4 தங்கம், 2 வெண்கலம் உட்பட 6 பதக்கங்கள் வென்றவர் நம்ம ஏகே. எவ்வளவு பிஸியா இருந்தாலும் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் மறக்காத அன்பான மனிதர். அடுத்த படத்துக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டே இருக்கு. விக்ரம் வேதா, புஷ்கர் காயத்ரி அல்லது பிரசாந்த் நீல் இயக்க வாய்ப்புன்னு தகவல். விளம்பரமில்லாத தன்னோட இலக்கை நோக்கி போற அஜித் குமாரோட இந்த துணிவு நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தானே.